Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் பரபரப்பு. குவிந்திருந்த மக்களை மோதி தள்ளிய வாகனம், முப்பது பேர் காயம். குழந்தையை பார்க்க சென்ற தந்தைக்கு நேர்ந்த கொடூரம், அமெரிக்காவில் அதிர்ச்சி. புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு, நூறு கோடி பணம் கேட்டு மிரட்டிய பெண். பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் ஒன்பது பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. பிரிக்ஸ் அமைப்பு விரைவில் மறைந்து போகும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். வெள்ளக்காட்சியை நேரடியாக தெரிவித்த செய்தியாளரை அடித்துச் சென்றது வெள்ளம். இந்திய விமானங்களில் தொடரும் கோளாறு, இன்றும் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். காசாவில் மனிதாபிமான உதவி பெற காத்திருந்தவர்கள் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கொடூர தாக்குதல், முப்பதுக்கு மேற்பட்டோர் பலி. ஈரானில் பஸ் கவிழ்ந்து கோர விபத்து, இருபத்தி ஒரு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். காசாவில் மனிதாபிமான உதவி பெற காத்திருப்பவர்கள் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் காசாவில் உதவிக்காக காத்திருந்த மக்கள் கூட்டத்தின் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் முப்பதுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கின்றனர். நேரில் பார்த்தவர்கள் மற்றும் மருத்துவமனை அதிகாரிகள் அளித்த தகவலின்படி இந்த மோசமான சம்பவம் காசா மனிதாபிமான அறக்கட்டளை விநியோக மையங்களுக்கு அருகே நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் செயல்படும் ஜிஎஸ்எஃப் அமைப்பு இஸ்ரேல் காசா மீதான பதினொரு வார முற்றுகையை நீக்கிய பிறகு மே மாத இறுதியில் உணவுப் பொட்டலங்களை விநியோகிக்க தொடங்கியிருக்கின்றது. ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசா சுகாதார அமைச்சகம் சனிக்கிழமை அன்று குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் உள்ளூர் தகவல்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றன. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் கான் யூனிஸ் நகரின் கிழக்கே அமைந்துள்ள ஜிஎச்எஃப் உதவி விநியோக மையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டீனா பகுதியில் உயிரிழந்திருக்கின்றனர். கொட்டும் மழையை அடுத்து ஏற்பட்டுள்ள வெள்ள காட்சியை நேரடியாக தெரிவித்த செய்தியாளர் ஒருவர் அந்த வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்படும் காணொளி இணையத்தில் வைரலாகி வருகிறது. பாகிஸ்தான் நாட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த சில வாரங்களாகவே பாகிஸ்தானில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள நீர்நிலைகள் நிரம்பி பல்வேறு இடங்களில் வெள்ளம் பாய்ந்தோடி வருகிறது. இந்த நிலையில் ராவல்பிண்டி மாவட்டத்திலுள்ள சாகன் அணையில் கரை புரண்டு ஓடும் வெள்ள நீரினுள் நின்று கொண்டு வெள்ளத்தின் நிலவரம் குறித்து நேரலையில் பேசிக் கொண்டிருந்த செய்தியாளர் ஒருவர் அந்த வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த முழு சம்பவமும் காணொலியில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் மிகவும் ஆபத்தான கழுத்து உயரமுள்ள வெள்ள நீரில் அவர் நின்றபடி மைக்கில் பேசிக் கொண்டிருப்பதும் பின்னர் வெள்ளத்தில் அவர் அடித்துச் செல்லப்படுவதும் பதிவாகியிருக்கின்றது. அந்த காணொலி காட்சிகளில் உள்ள செய்தியாளரின் விவரங்கள் குறித்து இதுவரை தெளிவான செய்திகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் அந்த நபர் உள்ளூரைச் சேர்ந்த டிக்டாக் பிரபலம் என்று இணையத்தில் சிலர் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
ஈரான் நாட்டின் பர்ஸ் மாகாணம் சைரஸ் பகுதியில் இன்று காலை பதினொரு மணியளவில் பஸ் சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் ஐம்பத்தி ஐந்து பேர் பயணித்திருக்கின்றனர். நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பஸ் திடீரென சாலையில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தில் பஸ்ஸில் பயணித்த இருபத்தி ஒரு பேர் உடல் நசுங்கி உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் முப்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தாய்லாந்தின் புகெட் நகருக்கு புறப்பட்டுச் சென்ற இந்திய எக்ஸ்பிரஸ் விமானம் புறப்பட்ட பதினாறு நிமிடங்களில் ஹைதராபாத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தலைநகர் டெல்லியிலிருந்து மணிப்பூரின் இம்பால் நகருக்கு சென்ற இண்டிகோ நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் நடுவானில் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறை அடுத்து மீண்டும் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்த நிலையிலேயே இன்றைய தினம் மீண்டும் மற்றுமொரு இந்திய விமானிகள் பயணத்திற்கு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் ராஜீவ்காந்தி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் எழுநூத்தி முப்பத்தி ஏழு மேக்ஸ் விமானம் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஒரு மணிக்கு தாய்லாந்தின் புகட்டுக்கு புறப்பட்டுள்ளது. ஆனால் புறப்பட்ட பதினாறு நிமிடங்களிலேயே விமானம் மீண்டும் ஹைதராபாத்துக்கே திருப்பி வந்திருக்கின்றது. விமானம் தாய்லாந்துக்கு செல்லாமல் மீண்டும் தரையிறங்கியதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. தொழில்நுட்ப கோளாறுதான் அவசர தரையிறக்கத்திற்கு காரணம் என வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: பயணிகளின் சிரமத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்கள் தாமதம் ஏற்படுகிறது. பயணிகளின் பாதுகாப்பு தான் எங்களுக்கு மிக முக்கியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா உள்பட பத்து நாடுகளை உள்ளடக்கிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றார். இந்த நிலையில் ட்ரம்ப் கூறியதாவது: பிரிக்ஸ் அமைப்பு அமெரிக்க டாலரின் உலகளாவிய ஆதிக்கத்தை குறைத்து மதிப்பிட முயற்சி செய்கிறது. எங்களுடன் விளையாட யாரையும் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. பிரிக்ஸ் அமைப்புக்கு ஒரு கடுமையான பொருளாதார சவாலை எதிர்கொள்ளும் ஒற்றுமை இல்லை. பிரிக்ஸ் நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும். பிரிக்ஸ் அமைப்பு விரைவில் மங்கி மறைந்து போகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸில் சாண்டா மொனிகா புளூவர்ட்டில் ஒரு வாகனம் மக்கள் திரண்டிருந்த கூட்டத்தில் மோதியதில் குறைந்தது இருபது பேர் காயமடைந்துள்ளதாக தீயணைப்பு திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அதில் ஐந்து பேர் தீவிரமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பத்து பேர் பாரிய காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவசர சேவைகள் தெரிவித்திருக்கின்றது. சம்பவ இடத்தில் எடுத்த படங்களில் ஒரு சாம்பல் நிற கார் நடைபாதையில் மோதிய நிலையில் காணப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்களும் காரணங்களும் குறித்து அதிகாரிகள் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குழந்தையை பார்க்க சென்ற போது காதலனுடன் சேர்ந்து மனைவி பேராசிரியரை கொன்ற சம்பவம் அமெரிக்காவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாண பல்கலைக்கழக பேராசிரியர் பிரெஸ்மிஸ்லாவ் ஜெசியோர்ஸ்கி இவர் கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்திருந்தார். அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் காணப்படுகின்றனர். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கருத்து வேறுபாட்டால் அவர் தனது மனைவியை பிரிந்திருந்தார். இதனை அடுத்து குழந்தைகள் கிரீஸ் நாட்டில் தாயின் பராமரிப்பில் காணப்படுகின்றனர். எனவே அவர்களை பார்ப்பதற்காக அவ்வப்போது அவர் கிரீஸ் சென்று வருவது வழக்கம். அந்த வகையில் பிரிஸ்மிஸ்லாவ் தனது குழந்தைகளை பார்க்க கிரீஸ் தலைநகர் எதேன்சில் முன்னாள் மனைவியின் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த சிலர் அவரை துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றனர். இதில் படுகாயமடைந்த பிரஸ்மிஸ்லாவ் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதாவது பிரிஸ்மிஸ்லாவின் முன்னாள் மனைவியை தனது காதலனுடன் சேர்ந்து அவரை கொன்றது தெரிய வந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் பேராசிரியரின் அவரது மனைவி, முன்னாள் காதலன் உள்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளும் கிளர்ச்சி குழுக்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த குழுக்களை ஒழிக்க பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த நாட்டின் கைபர் பக்துன்க்வா மாகாணம் ஹங்கு மாவட்டம் சின்வாரி சர்கரி பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தகவலின் அடிப்படையில் இன்று அங்கு சென்ற பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கின்றனர். அப்பொழுது அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதற்கு பதிலடியாக பாதுகாப்பு படையினரும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இரு தரப்பிற்கும் இடையே நடந்த மோதல் ஒன்பது பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பாதுகாப்பு படையினர் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. தாய்லாந்தில் மிஸ் கோல்ஃப் என்று கூறப்படும் இளம் பெண் ஒருவர் புத்த துறவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு அதை ரகசியமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து மிரட்டி இந்திய மதிப்பில் நூறு கோடி வரை பணம் பெற்றதாக கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மிஸ் கோல்ஃப் என்ற பெண் ஒரு புத்த துறவியுடன் பாலியல் உறவு வைத்து பின்னர் அவரது குழந்தையை சுமப்பதாக கூறி எழுபது லட்சத்துக்கும் அதிகமாக பணத்தை மிரட்டி வாங்கியதாக கூறப்படுகிறது. அதேபோல் அடுத்தடுத்து ஒன்பது துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டு அவர்களிடமிருந்து மொத்தம் இந்திய மதிப்பில் நூறு கோடி ரூபாய் பெற்றதாகவும் காவல்துறைக்கு தகவல் வெளியாகியிருக்கின்றது. இதனை அடுத்து காவல்துறை சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்திய போது புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டு மிரட்டியது மிஸ் கோல்ஃப் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இதன் பின்னர் அவரது வீட்டில் அதிரடியாக சோதனை செய்தபோது எண்பதாயிரம் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த வீடியோக்கள் அனைத்தும் புத்த துறவிகளை மிரட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டன என்று முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. இதனை அடுத்து மிஸ் கோல்ஃப் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவரிடம் தற்பொழுது தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.